புதுதில்லியில் நடைபெற்ற விழாவில் பிரதமரின் ராஷ்டிரிய பால் புரஸ்கார் விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கி கௌரவித்தார். இளம் வீரர்களின் துணிச்சல், தியாகம் மற்றும் முன்மாதிரியான விழுமியங்களை போற்றும் வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வீரபாலகர் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்து கொண்டு பிரதமரின் ராஷ்டிரிய பால் புரஸ்கார் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். இந்த ஆண்டு பதினெட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த இருபது குழந்தைகள் தேர்வு செய்யப்பட்டு இந்த விருதுகள் வழங்கப்பட்டன.
ऐसा लाल दुहामी नेमते, कला एवं संस्कृति, उम्र नौ साल, लुंगलेई, मिजोरम। आपके पिता लोहार हैं। आप यूट्यूब की एक सिंगर सेंसेशन हैं जिनके पास बीस मिलियन व्यूज हैं। आपके द्वारा गाए वंदे मातरम गीत को माननीय गृह मंत्री श्री अमित शाह जी द्वारा सराहा गया तथा एक गिटार भी उपहार में मिला। सुमन सरकार, कला एवं संस्कृति, उम्र सोलह साल, नदिया, पश्चिम बंगाल। आप एक बेमिसाल तबला वादक हैं जिन्हें तेरह साल।
வீரம், கலை, கலாச்சாரம், சமூக சேவை, அறிவியல், தொழில்நுட்பம், விளையாட்டு, சுற்றுச்சூழல் உள்ளிட்ட துறைகளில் சிறந்து விளங்கும் குழந்தைகளுக்கு மத்திய அரசு சார்பில் ஆண்டுதோறும் பிரதமரின் ராஷ்டிரிய பால் புரஸ்கார் விருதுகள் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.